அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆய்வு ஜாதகம் திருமணம் எப்பொழுது நடக்கும்? இது ஒரு ஆண் ஜாதகம். பத்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ஈரோட்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. நான் இன்றைக்கி இந்த பதிவு போடுறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய பேர் பரிகாரம் பரி பரிகாரம் நிறைய செய்து அந்த பரிகாரத்திற்கு பலன் கிடைக்காம அதற்கான காரணமும் ச பரிகாரத்து பரிகாரம் பண்ணி திருமணம் நடக்காமல் போயும் அதுக்கான காரணத்தையும் சரியாக அவங்களால தெரிஞ்சுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. பொதுவாக லக்னத்தில் ராகு கேது அமர்ந்தால் ராகு கேது தோஷம்னு சொல்லப்படுது. பொதுவாக இரண்டு எட்டில் பாவகிரகங்கள் சம்மந்தப்பட்டாலும் லக்னத்தும் லக்னம் ஏழாம் இடத்தோடு பாவகிரகம் சம்மந்தப்பட்டாலும் திருமணம் கண்டிப்பாக இருபத்தி எட்டு வயதுக்கு மேலே தான் நடக்கும். இவங்க இந்த ஜாதகருடைய அம்மா இது வரைக்கும் பதிமூணு தடவை காளகஸ்தி போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே இவங்க அம்மாவுடைய பரிகாரம் பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே இன்னும் வந்துட்டு இந்த பையனுக்கு திருமணம் கை கூடலை. அதாவது பரிகாரம் என்பது நிச்சயமாக பலனளிக்கும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு உறுதியும் உடனே பலனளிக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்க கூடாது. ஒரு சில பாவகிரகங்களுடைய தாக்கம் நிச்சயமாக திரும் திருமணத்தை தாமதப்படுத்தும். பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக அது ஒரு உதவியாக இருக்குமே தவிர நிச்சயமாக பலனை மாற்றி விடாது. இவங்களுக்கு ராகு கேது சனி ஏழாம் இடத்தோட நிறைய பாவகிரகங்கள் சம்மந்தப்படுது. ஆனாலும் ஏழாம் அதிபதி ஆட்சியாய் அமர்ந்திருக்கு. ஸோ இந்த ஜாதகருக்கு சுக்கிர புத்தி புதன் திசையில் சுக்கிர புத்தி பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்குது. சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இன்னும் இந்த ஜாதகருக்கு சுக்கிர புத்தி தசை நடத்திருக்காரு. இன்னும் இந்த ஜாதகருக்கு ஒரு வருட காலம் அவகாசம் இருக்குது. நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு புதன் மகாதச சுக்கிர புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக கல்யாணம் கைகூடணும் பலன் சொன்னேன். நிச்சயமாக லக்னத்தில் ராகு கேது இருந்தாலோ இரண்டு எட்டில் ராகு கேது இருந்தாலோ திருமணம் இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் நடக்கும். பரிகாரம் பண்ணி நிச்சயமாக பரிகாரம் பண்ணி நீங்கள் அந்த அளவு நீங்கள் ஏமாற வேண்டாம்.
பாவகிரகங்களுடைய சம்பந்தம் இருந்தாலே அது திருமணம் தாமதம். அது எந்த ஒரு பரிகாரத்தினாலையும் மாற்றி அமைக்க இயலாது. தாமதமாகவே திருமணம் கைகூடும் என்று சொல்லி மற்றொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.